அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நிறைய நபர்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்ற பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா மேஜிக் மாதிரி நம்மளோட கடன்களை முடிக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் செல்வத்தை பரக்கத்தா நம்ம பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு கடன் இல்லை ஆனால் எங்களுடைய வருமானத்தில் பரக்கத்து இல்லை, எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது, நிறைய தேவைகள் ஒன்றுக்கு பின்னு ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த அமல் போதுமானது. ஏன்னா இப்போ என்கிட்ட நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கடனால் கஷ்டப்படுறோம், எங்களால் நிம்மதியாக தூங்க முடியல, இன்னொன்று எங்களுக்கு வருமானம் இல்லை, எங்களுடைய கடைகளில் வியாபாரம் இல்லை, என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. இதை எல்லா தரப்பு மக்களுமே நீங்கள் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வஜீஃபாவை தொடர்ந்து ஏழு நாட்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கான பரக்கத், உங்களுக்கான செல்வம் எங்கே இருந்தாலும் சரி, அதை உங்கள் பக்கம் இழுத்து கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த அமலுக்கு உண்டு. இன்னும் நூறு கோடி கடன் இருந்தாலும் இந்த ஒரே அமலை வச்சே நீங்கள் அந்த கடன்லேருந்து வெளியில் வந்துடலாம். கடனால் பெரிய தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் இந்த பணத்துக்காக நீங்கள் எப்பவுமே டென்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் எந்த கவலையுமே பட வேணாம். இந்த அமலை மட்டும் நம்பிக்கையாக நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. வேறு எந்த அமலும் எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இந்த ஒரே ஒரு அமலை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கான செல்வத்தின் வாசலை அல்லாஹ் விசாலமாக திறந்து வைப்பான். இப்போ அந்த அமல் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அமலை தொடர்படியாக நீங்கள் வெறும் பத்து நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். பத்து நாள் தேவைப்படாது, ஒன்று ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் பத்து நாள் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நம்பிக்கையாக நீங்கள் இருப்பீங்க. உங்களோட எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்திருக்கும். இப்போ இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் மக்ரிபில் ஒரு சில அமல்களை செய்யணும், இஷாவில் ஒரு அமலை செய்யணும். அதனால் இந்த மக்ரிப் இஷாவுடைய நேரத்தை இந்த அமலுக்காக நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. எனவே இந்த ரெண்டு நேரத்தையும் நான் கொடுப்பேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த வஜீஃபா போதுமானது. ஆனால் நீங்கள் மக்ரிப்லேருந்து இஷா வரைக்கும் நீங்கள் இந்த அமலுக்காக உட்கார்ந்துருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. வெறும் பத்து நிமிஷம் மக்ரிபுக்கு செலவு பண்ணீங்கன்னா போதும், இஷாவுக்கு பிறகு பத்து நிமிஷம் செலவு பண்ணீங்கன்னா போதுமானது. ஏன்னா கடன் வாங்கிட்டு நிறைய நபர்கள் கிட்ட போயிட்டு கையேந்தி காசு கேட்கறதுக்கு மட்டும் நம்ம வெக்கப்படுறது கிடையாது, நேரத்தை பார்க்கறது கிடையாது. இதற்கு பின்னாடி நம்மளோட கண்ணியம் போகுது, மரியாதை போகுது, அந்தஸ்து போகுது, எல்லாமே போகுது. ஆனாலும் மற்றவங்க கிட்ட கடன் வாங்குறதுக்காக ஊரு விட்டு ஊரு போவோம்.
எவ்வளவோ செலவு பண்ணிட்டு போவோம், ஆனால் எதுவுமே செலவில்லை. நம்மளை படைச்ச ரப்பு கிட்ட கொஞ்சம் நேரத்தை கொடுக்கறதுக்கு மட்டும் நமக்கு அறிவுக்கு தோணவே தோணாது. இந்த அமலுக்காக நேரத்தை செலவு செய்யறதுக்கு மட்டும் நீங்கள் தயாராக இருங்க. நீங்கள் எந்த பணத்தையும் நீங்கள் செலவு பண்ண வேண்டியதில்லை, யாருக்கிட்டையும் உங்கள் கண்ணியத்தையும் குறைத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளை படைச்ச ரப்பு கிட்ட நம்ம மனசார கேட்கறதுக்கு நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னா போதும். அல்லாஹ் தஆலா நம்ம கேட்டும் கேட்காமலும் நிறைய விஷயங்களை, நிறைய அருட்கொடைகளை நமக்கு கொடுப்பான். இப்போ அப்படிப்பட்ட அந்த சிறந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பதிவு எல்லா மக்களுக்குமே பிரயோஜனமான ஒரு பதிவு. அதனால முடிஞ்ச அளவு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நீங்களும் இந்த அமலை செய்து பாருங்க. இப்போ முதல் அமல் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல மக்ரிபுடைய தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு இந்த சிறந்த செலவாத்தை முப்பத்தி மூணு தடவை ஓதணும். அது என்ன செலவாத்து அப்படின்னா, செல்வத்தின் வாசலை திறந்து வைக்கக்கூடிய ஒரு செலவாத்து. இந்த செலவாத்தை ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக, ஹலாலான தேவைக்காக, ஒரு வீடு கட்டுறோம், திருமணத்திற்காக பணம் வேணும், அல்லது உடல்நிலை சரியில்லை, ஆப்ரேஷன் இருக்குது, அதுக்காக பணம் வேணும், இந்த மாதிரி மிக முக்கியமான பெரிய தேவைகளுக்காக ஒரு பெரிய அளவில் பணத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த செலவாத்தை ஐயாயிரம் தடவை நீங்கள் நிய்யத்து வச்சீங்க அப்படின்னா அந்த காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். அதற்கு தேவையான ரிசுக்கை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான் அப்படிங்கிறதாக சொல்லப்படுது. எப்படி நம்ம சலாத்து நாரியா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு முறை ஓதுறோமோ அந்த மாதிரி செல்வத்துக்காக இந்த செலவாத்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்களுக்கு பெரிய ஹாஜத், பெரிய அளவில் செல்வம் வேணும் அப்படின்னா ஐயாயிரம் தடவை நியத்து வச்சு ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை வேணாலும் நீங்கள் ஒதிக்கலாம், எத்தனை நாட்கள் வேணும்னாலும் ஒதிக்கலாம். இந்த அமலை நீங்கள் செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் என்னுடைய பிள்ளை கஷ்டப்படுது, என்னுடைய ஆண் பிள்ளை கஷ்டப்படுது, அவங்களால அமல் செய்ய முடியாது, அவங்களுக்கு பதிலாக நான் செய்யலாமான்னு கேட்குறீங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு செலவாத்து சிறப்பு மிகுந்தது. இப்போ இந்த செலவாத்தை நம்ம நிறைய கடன் இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக லேஸ் ஆகணும், எங்களோட தொழிலில் வியாபாரத்தில் பரக்கத்து வரணும் அப்படின்னா தினமும் மக்ரீபுக்கு பின்னாடி முப்பத்தி மூணு தடவை ஓதணும். அந்த செலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம யா வஹாபு சல்லி அலா சைதினா முஹம்மதின் ஃபாத்திஹில் அபுவாபி வஅலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம். அல்லாஹுவே பெரும் கொடையாளனே, வெற்றியின் கதவுகளை திறந்து வைக்கக்கூடியவனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் செலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. இந்த செலவாத்தை மக்ரீபுக்கு பின்னாடி முப்பத்தி மூணு தடவை நீங்கள் கம்பல்சரி தினசரி நீங்கள் ஓதிட்டு வந்துடணும். தொடர்ந்து ஒரு நாள் கூட இடைவெளி இருக்கக்கூடாது. ரெண்டாவது அமல், உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அதை முடித்து விடக்கூடிய, அதை தள்ளுபடி செய்யக்கூடிய குர்ஆனுடைய ஒரு ஆயத்து இருக்கு. இது ஆயத்தை ரிசுக் அப்படின்னும் அழைக்கப்படுது. எவ்வளவு கடன் இருந்தாலும் இந்த ஆயத்தை தொடர்ந்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கடன்கள் காணாமல் போகும். அதே மாதிரி செல்வத்தை உங்கள் பக்கம் இழுத்து கொண்டு வரும். அந்த ஆயத்து என்ன அப்படின்னா, அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி எர்சுகுமை யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹ் மிக கருணையாளன், நுட்பமானவனாக இருக்கிறான். தான் நாடிய அடியார்களுக்கு ரிசுக்கை வழங்குகிறான். இன்னும் அவனே மிகைத்தவனாகவும் இன்னும் சக்தி வாய்ந்தவனாகவும் இருக்கின்றான். இந்த ஆயத்தையும் மக்ரீபுக்கு பின்னாடி முப்பத்தி மூணு தடவை நீங்கள் ஓதிட்டு வரணும். இதற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. நான் ஆயத்தே ரிசுக் அப்படின்னு சில ஆயத்துக்கள் நான் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய நபர்கள் செஞ்சாங்க. காலையில் ஓதனே எனக்கு லுகருக்குள்ளே கிடச்சது, அசருக்குள்ளே பணம் கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவசர தேவைக்கு இந்த ஆயத்து அவ்வளவு அபூர்வமானது. யாருக்கெல்லாம் பணம் உடனே வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த ஆயத்தை எண்ணிக்கை இல்லாமல் ஒரு பத்து நிமிஷம் மனசார உட்கார்ந்து ஓதிட்டு பாருங்க. நீங்கள் தேடுற பணத்தை எல்லாம் உங்கள் கை மேலே கொண்டு வந்து தருவான். அந்த அளவு இது பரக்கத்தான ஒரு ஆயத். எனவே இதையும் நீங்கள் முப்பத்தி மூணு தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது அமல், அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் யா ரஸ்ஸாக்கு யா வாசியோ, ரிசுக் அளிக்கக்கூடியவனே விசாலமானவனே. இந்த திருநாமம் செல்வத்தை நம்ம பக்கம் இழுத்து கொண்டு வர்றதுல மகா சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதாக சொல்லப்படுது. அதாவது ரிசுக்கு வழங்கக்கூடியவனேன்னு சொல்லும்போது ரிசுக்கு அல்லாஹ் தாராளமாக கொடுக்குறான். விசாலமானவனேன்னு சொல்லும்போது அந்த ரிசுக்கை நமக்கு அதிகப்படியாக கொடுக்குறான். சுபஹானல்லாஹ், இது எப்படிப்பட்ட ஒரு பெயர் பாருங்க. இந்த பெயரையெல்லாம் நம்ம எடுத்து நம்ம உச்சரிக்கணும். மனசார அதை உணர்ந்து என்னுடைய ரப்பு இப்படிப்பட்ட தன்மையுடையவன்கிறத உணர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லா தாலா நம்ம கேட்கறது இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் நமக்கு நடத்தி தருவான். எனவே உங்களுடைய கடன்கள் நீங்களும் உங்களுக்கு செல்வத்தில் பரக்கத்து உண்டாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இரண்டு திருநாமங்களை இன்ஷா அல்லாஹ் முந்நூற்றி பதிமூணு தடவை நீங்கள் உச்சரிங்க மக்ரிப்ல. இப்போ இந்த மூணு அமலையுமே நம்ம முடிச்சுக்கணும் மக்ரிப்ல. அவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது வேலைகள் இருந்தால் பார்க்கலாம், அல்லது வேறு ஏதாவது நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா ஓதிக்கலாம். அடுத்து இஷாவுடைய தொழுகையை நீங்கள் தொழுத பிறகு கண்டிப்பாக இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஆயிரம் முறை தினசரி ஓதணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற குட்டி இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை கம்பல்சரி இரவுல நீங்கள் ஆயிரம் தடவை ஓதியே ஆகணும். மக்ரிப்ல மூன்று அமல், இஷாவுல இந்த இஸ்திக்ஃபார். இந்த அமல்கள் உங்களுக்கு போதுமானது. இந்த இஸ்திக்ஃபாருக்கு சிறப்பு சொல்லவே வேணாம். அல்லாஹ் திருக்குறான்லேயே சொல்லிட்டான். நம்மளோட பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குது, இன்னும் நம்ம மீது மழையை பொழியச் செய்கிறான், இன்னும் செல்வத்தையும் குழந்தைகளையும் அதிகரிக்க செய்கிறான், இன்னும் தோட்டங்கள் மற்றும் ஆறுகளை வழங்குறான், இன்னும் நம்மளோட நம்பிக்கை, கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாமே உயர்த்தப்படுது. இன்னும் நமக்கு நல்ல உணவுகளை, ரிசுக்குகளை அல்லாஹ் தர்றான். இன்னும் நம்ம மேலே அல்லாஹ்வினுடைய மகத்தான அருளும் இறங்குது அப்படிங்கிறதாக அல்லாஹ்வே தனது திருக்குறான்ல சொல்லியிருக்கிறான். இஸ்திக்ஃபார் செய்கிறவங்களுக்கு இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்கு, ஏராளமான பலன்கள் இருக்கு. எல்லா தேவைகளுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு ஒரே ஒரு திக்ரில் முடிவு கிடைக்கணும் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரை தவறாமல் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நேரத்துலையாவது நீங்கள் ஆயிரம் தடவை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. இந்த உலகத்தில் நீங்கள் எதை நினைத்தாலும் அடைந்து கொள்ளலாம். செல்வத்துக்கு இது மிக மிகச் சிறப்பானது. எனவே இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த மக்ரிப் இஷாவுடைய இந்த அமலை தினமும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கான ரிஸ்க் எல்லாம் உங்களை தேடி கொண்டு வந்து தருவான். நீங்கள் யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டாம். இன்னும் உங்களுடைய வருமானத்தில் நஷ்டம் ஏற்படுது, குறை இருக்குது, பரக்கத்தில்லை அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காது. எனவே நம்பிக்கையோடு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுக்கும் கடனை லேசாக்கி இன்னும் செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் உங்களுக்கு நலங்கு மாவு, ஃபேஸ் பேக், சீயக்காய் தூள், ஹெல்த் மிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் அல்லது தமிழ் குரான் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது குரான்கள் கிதாபுகள் வேணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.